காலை வணக்கம். மலேசியா ஐந்தாம் நாள் வியாழக்கிழமை காலை பத்தரை மணி. இந்தாங்க ரூம் விட்டு வெளியே வந்தாச்சு. இன்றைக்கி எங்கேன்னு பார்த்தோம்னா சைனா டவுன் சுற்றி பார்க்குறது, இந்த கேஎல் மத்த கோபுரம் அது மேலே போகிறது, அப்புறம் பஜார் சீனி, அப்புறம் சைனா டவுன், சைனா டெம்பிள் ஒன்று இருக்குது, அதுவும் போய் பார்க்கணும். இன்றைக்கி பூரா சிட்டி சிட்டிக்குள்ளே அப்படியே வாக்கிங் மாதிரி தாங்க. ரெண்டு ரெண்டு கிலோமீட்டரில் எல்லாமே பார்த்துடலாம். ஓகே, வாங்க போகலாம். கரெக்டாக அந்த கட்டடத்துக்குள்ளேயே போகுது. உள்ளே போய் அந்த பக்கம் வரையும் ஆ நடந்து போயிட்டுருக்கோம். இந்த ஆறு ஒட்டியே நடந்து போயிட்டுருக்கோம். ஒரு கிலோமீட்டர் தான், ஒரு கிலோமீட்டர் அந்த சைனா கோயில். இது ஆறு தாங்க, எப்படி நீட்டாக இருக்குது. கோலாம்பூர், கோலாலம்பூர் நல்லா இருக்குது. நடந்து போகிறதுக்கு இருந்த வழி காரு. ஒருத்தர் கூட ஹார்ன் அடிக்கலைங்க, அப்படியே போகுது வண்டி நீட்டாக. ஒரு சவுண்டு இல்லை, இந்த வண்டி சவுண்டு மட்டும்தான். இதாங்க இந்த வழியாக தான் வந்தோம். வந்தோம்னா சைனாவா டெம்பிள், சைனா டெம்பிள். மலைக்கு மலை மேலே போகுதுங்க. அப்படியே ஒரு அரை கிலோமீட்டர் போகும். வாங்க போகலாம். தம்பியாக நிற்கிறாரு. வண்டி போகுது. இல்லை மூங்கிலா? மூங்கில் மரம், மூங்கில்.
இல்லாத பேரிக்காய் கண்ணி.
அப்படியே வந்தோம்னா நம்ம சைனா டெம்பிள் வந்துட்டோம். சூப்பராக இருக்குது இந்த வியூ. பெரிய கோயிலுங்க, நல்ல பெரிய கோயில். நிகழ்ச்சி நடத்துகிற மாதிரிலாம் இருக்குது. உங்களோட கலை நிகழ்ச்சி, சைனாவோட இது, இப்போ அந்த டிராகனோட அந்த மேலே ஏறி ஏறி போகிற மாதிரி அதெல்லாம் நகல் நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி எல்லாம் பண்ணுவாங்க. டூரிஸ்ட் நிறையா வந்திருக்காங்க. நாமளும் டூரிஸ்ட்டு தான். இது கேஎல் சென்டர்லேருந்து நட நடந்து வரதும் தாங்க, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான். அந்த பாலம் தாண்டி நடந்து வந்தால் வந்துடலாம். நல்லா இருக்கு, சைனாவுக்கே போன மாதிரி இருக்குது.
தம்பி சைனாக்குள்ளேயே வந்துட்டோம்.
Welcome to China.
Welcome to China. அப்படியே திரும்பி பார்த்தா மலேசியா. எல்லாம் காசு போட்டு வச்சுருக்காங்க, நிறையா காசு இருக்குது, மீன் இருக்குது. இந்த நேரம் தாங்க அந்த டிராகனோட திருவிழா நடத்துவாங்க, ஃபெஸ்டிவல். சூப்பராக இருக்கு. என் கட்டடக்கலையும் அருமையாக இருக்குது இந்த சைனாவோட இது. இந்த இந்த தாத்தா மீஸ் இப்படி வந்து அப்படி வந்துச்சுன்னா அவங்க சைனாவோட இது. அந்த டிராகன் இந்த ஓ அந்த ஓடு கரெக்டாக அழகா நல்லா சூப்பராக இருக்கும் அந்த சைனா டவுன். அப்புறம் ஆறும் பத்துல என்னமோ நிகழ்ச்சி பண்ணியிருக்காங்க, டேட்டு போட்டிருக்கு. ஆறும் பத்து ஆறரை மணிக்கு ஏதோ பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சூப்பர். கேண்டீன் இருந்ததுங்க, ஒரு டீ மட்டும் குடிச்சாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கடை கோயில் மேலே இருக்குது, கீழே அண்டர் கிரவுண்டில். இன்னும் மேலே போகல, அதுக்குள்ளே டீ சாப்பிட வந்தோம். சரி அப்படியே பார்த்தோம் பொம்மை. இதெல்லாம் சைனா, அவங்க சைனாவோட இது. சூப்பர். புத்தர்.
唔係當然誒，即係啱我想講，因為始終而家都已經係咁我都係一個丈夫啦。咁我覺得家庭係非常之重要啦，喺呢一刻裏邊。我都係一個學習緊做一個好嘅爹哋。咁我又好想陪住佢成長，而家我都喺佢身上邊，都係變咗係做一個好嘅榜樣，即係自己做一個好嘅榜樣，令到佢可以成長。
அப்படியே படி ஏறுதுங்க. ரெண்டாவது ஃப்ளவர், மூணாவது மூணாவது மாடி கோயில். சூப்பருங்க. China temple. Wow. இந்த இடமா கலரே சூப்பராக இருக்கு. இந்த டிராகன் தான் இதோட ஹைலைட்டு.
தாங்க கேஎல் ஒத்த கோபுரம் ஒன் ஒன் எயிட். அதுக்கு பின்னாடி ட டுன் கோபுரம் இருக்கும். அப்படி இங்கேருந்து பார்த்தாவே சிட்டி தெரியுது. இங்கே நம்ம சைனா டெம்பிள் நல்லா பெரிய கோயில் தாங்க. நல்லா பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த படம் அது தேவர் பட்டனோட கொள்ளை எல்லாமே அந்த சாமி போட்டாங்க. டிராகன், கோல்டன் டிராகன். மொத்தம் மூணு சாமி இருக்கு.
ஓகே.
ஐம்பத்தி நாலு.
Full view. ஏப்பா இல்லை இல்லை, ஒன்றே மாதிரி மன இவ்வளோ அதை ஆக்கி அவரை லவ் you. இந்த பக்கம் இது நல்லா இருக்கு.
என்ன பாம்பு பதம் பரம பதம்.
அது அந்த கேமே ஆக்கி அவரை. காலையில் சாப்பாட்டுக்கு வந்துட்டோம். எல்லா வெரைட்டி, முட்டைக்கோஸ், கேசரி, சாப்பாடு சூப்பர். வாழை இலை சாப்பாடு. இன்னும் கொஞ்சம் வைங்க.
முடிஞ்சிச்சுன்னா கேளுங்க.
ஆ ஓகே. வாழை இலை சாப்பாடு. இன்னும் அப்பளம்லாம் வராது. அப்பளம், ரசம் அன்லிமிட்டெடு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது ரூபா, ஒம்பது பத்து ரூபா.
Little இந்தியாவில் வாழை இலை சாப்பாடுங்க சிறப்பாக இருந்தது. இதே லிட்டில் இந்தியாவில் வந்தோம்னா நம்ம கடை வாழை இலை சாப்பாடு கடை நல்லா இருந்தது. டேஸ்ட்டு எல்லாமே நல்லா இருந்தது. சாப்பாடு எப்படி இருந்தது?
சூப்பர்.
வாழை இலை சாப்பாடு. நம்ம ரூமுக்கு போகலாம். ட்ரெயின் வந்துருச்சு. ஒத்த கோபுரம் டவர்ஸ் மேலே போகலாம். மணி ஒரு ரெண்டே கால். இந்த ஒத்த கோபுரத்துக்கிட்ட போய் நம்ம இறங்கி நடந்து போகணும். கிளம்பலாம். இல்லை இடால் சீட்டு தானா? இல்லை ಬಂದರೆ ಗಾಳಿಯಿಂದ ಬರ್ತ.
மிதன் சீட்டு ஃபுல்லு.
கடைசி ஸ்டேஷன் இதாங்க ராஜா சோழன். இந்த ஸ்டாப் தாங்க. இங்கே இறங்குனோம்னா புக்கிங் இருந்தாங்க அடுத்த ஸ்டாப். இங்கே வந்தோம்னா இந்த அடுத்த கேஎல் டவர். நடந்து போகிற தூரம் தாங்க, ஒரு கிலோமீட்டர் வருது. நம்ம இந்த ச ஸ்டாப்பு வந்தோம்னா அடுத்த ஸ்டா புக்கிங் இருந்தாக்க அடுத்த ஸ்டாப் ராஜா சோழன். இப்படியே கொஞ்சம் தூரம் நடந்தோம்னா அந்த ஒத்த கோபுரம். எல்லாமே இங்கெல்லாம் பெரிய பெரிய கட்டடம். மழை பிடிச்சிது, நல்லாவே மழை பிடிச்சிக்கிச்சு. மேகமூட்டமாக தான் இருந்தது, ஆனால் ம மழை இப்போ தான் பிடிச்சிது. எந்த வந்துட்டு வணக்கம், welcome, வணக்கம். மேலே போனோம்னா டா டிக்கெட் எடுக்கலாம். டிக்கெட் வந்து பார்த்தோன்னா நூற்றி பத்து ரிங்கெட்டுங்க. நம்ம ஊர் காசு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரும். அதனால் ஸ்ரீதர் மட்டும்தான் போகிறாரு. நான் தான் போன டைம் போயிட்டு வந்துட்டேன்ல, அதனால் தம்பி மட்டும் போகிறாரு, ரெடி ஆகிட்டு இருக்காரு. நம்ம இங்கே கீழே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. வணக்கம், கேஎல் டவர் கிட்ட இருக்கிற இடம். நாங்கள் போன டைம் நூற்றி பத்து ரூபா இருந்தது, இப்போ நூற்றி நாற்பது ரூபா பண்ணிட்டாங்க. இந்தா கையில் தோசைங்க, ஒரு ரூபா நோட்டு ஐம்பது கொடுக்குறாரு. தம்பி மட்டும்தான் போகிறாரு. நம்ம ஊர் காசுக்கு முந்நூற்றி எண்பது ரூபா வருது. மூவாயிரத்தி எண்பது ரூபா, மூவாயிரத்தி எண்பது ரூபா.
K L tower நானூற்றி இருபத்தோரு மீட்டர். மலேசியா முதல்ல அங்கே இருந்ததுங்க, அந்த இடத்துல இருந்தது, நேராக இருந்தது. அந்த இடத்துல புல் வச்சு அங்கேயும் செல்ஃப் படிக்கட்டு அங்கே இருந்தது, இங்கே வச்சுட்டாங்க இப்போ. ஓகேங்க, இதோட இதான் லேண்ட்மார்க். இது வச்சு இதை எடுத்தோம்னா மலேசியா சிங்கிள் டவர். மலேசியா. வணக்கம். மலேசியா ஆறாம் நாள் காலை வெள்ளிக்கிழமை எட்டரை மணிங்க. நம்ம இப்போ மகா மாரியம்மன் கோயிலுக்கு தாங்க போகிறோம். வெள்ளிக்கிழமை இன்றைக்கி தான் செக் அவுட்டு, பதினோரு மணிக்கு செக் அவுட்டு. நம்மளுக்கு நைட்டு பத்தரை மணிக்கு ஃப்ளைட்டு திருவ கேரளா கோலாலம்பூர் டு திருவனந்தபுரம். இப்போ நம்ம மாரியம்மன்.